வீட்டில் பரஸ்பரம் இருந்தால் தான், கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒத்துமை இருந்தால் தான் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் என்னென்னோ மெத்த படித்தவர்களாம் இருப்பாங்க, மேதாவிகள்லாம் இருப்பாங்க, தன் சொந்த வீட்டார் சத்ருவா இருப்பாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. இல்லைன்னு சொல்லலை. தாய்க்கும் மகளுக்கும் நடுவில் நான் வசனத்தை போட வந்தேன், அக்கினியை போட வந்தேன் கர்த்தர் சொல்றார். அக்கினி வசனமா இருக்கிறது. வசனத்துக்காக கொஞ்சம் கரபுரன்னு இருந்துச்சுன்னா அது கொஞ்ச நாள் சரியாயிடும். ஆனால் மாம்சத்தினுடைய தேவைக்காக மாம்சத்துக்காக நீங்கள் சண்டை போடுவீங்கன்னா, நான் சொல்றது சொந்த மாம்சத்துக்காக, இதுவும் இல்லை மூணாவது மனுஷனுக்காக சண்டை போடணும்னாக்கா இந்த மாதிரி ஒரு மூடனை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இவன் மூடன், புருஷன் மூடன், அது வந்து பொல்லாத பேதமை நிறைந்த ஒரு ஸ்திரீ. மூணாவது மனுஷனுக்காக சண்டை போடுறது, புருஷங்கிட்ட மனைவி கிட்ட மூணாவது மனுஷனுக்காக சண்டை போடுறது, இது மூடனான ஒரு மனுஷன், இது பேதமை நிறைந்த ஒரு ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீ இது. அவ்வளோதான். இதுக்கெல்லாம் வீட்டெல்லாம் கட்டப்படாது, கட்டின வீட்டை இடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் நல்ல ஞானமான குடும்பம்னு சொல்லி அஞ்ஞானமான ஒரு வாழ்க்கை இது. ஞானமான ஒரு குடும்பத்தெல்லாம் கை கோக்க ஜனங்க நினைப்பாங்க. இதெல்லாம் சாட்சி கெட்டு விட்டுரும். உங்கள் வீட்டில் போடுற சத்தம் போதும், நீங்கள் யார் என்று சொல்லிவிடும். என்ன சிரிப்பு சத்தம் கேட்குதா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நல்ல சுவையான சமையல் செய்கிறாங்கன்ற மாதிரி வாசம் வருதா? சிரிப்பு சத்தம், சந்தோஷம் இப்படி இருக்கா? ம், கர்த்தர் நம்ம ஆசீர்வாதத்துக்காக நினைத்தருள் இருக்கிறார். இந்த சின்ன இருப்பிடத்தில் இருந்து, ஒரு வாடகை வீட்டில் இருந்து, அல்லது ஏதோ ஒரு இருப்பிடத்திலே உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கூட கர்த்தர் என்ன செய்வார்னா உங்களுக்கு பூமி நிலைகளை சுதந்திரிக்க செய்வார். குடும்பத்துக்கும் கையின் பிரயாசத்துக்கும் என்ன சம்பந்தம் நீங்க கேட்கலாம். இந்த பிள்ளைகள் பிச்சை எடுக்கிறதுக்கான காரணம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அம்மா வீட்டில் இல்லைன்னா லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்திலே ஒரு ம இளைய குமாரன் நம்ம வாசிக்கிறோம். நம்ம இளைய குமாரன் எழுதப்பட்டிருக்கிறது, நம்ம என்ன சொல்றோம், அவனை கெட்ட குமாரன் ஆக்கிட்டோம். நீங்க பார்த்தீங்கன்னாக்கா தகப்பன் ரெண்டு பிள்ளைகள், தகப்பன் ரெண்டு பிள்ளைகள், த ஒரு பெண் இல்லாத வீடு எப்படியெல்லாம் ஆகுன்றதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. ஆண்டவர் வேற கணக்கில் அது சொன்னார், வேற உமையா சொன்னார் ரட்சிப்பை குறித்து. ஆனால் அந்த சரித்தை நீங்கள் பார்க்குறப்போ ஒரு பெண்ணே இல்லை அந்த வீட்டில். வேலைக்காரர்கள் இருக்கலாங்க, இருக்கிறாங்க, மூத்த சகோதரன் இருக்கிறான், இளைய குமாரன் இருக்கிறான், மூத்த குமாரன் இருக்கிறான், தகப்பன் இருக்கிறான். ஒரு தாய் எங்க காணவில்லை. வளம் இருக்குது, பெண் இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த பையனை அனுப்பிச்சிருக்குமான்றது தெரியல. இல்லை தாய் இல்லாத பிள்ளைகள் இப்படி தான் என்ன செய்வாங்கனாக்கா திசை மாறி போயிடுவாங்க. தாய் எதை குறிக்கிற ஒப்பு ஒப்பா இருக்கிறது? பரிசுத்தாவிக்கு ஒப்பா இருக்குது. வளம் நிறைந்த வீடா இருக்கலாம், வருமானம் நிறைந்த வீடா இருக்கலாம். இப்போ உங்க கையின் பிரயாசம் எல்லாம் எங்க பணம்லாம் காணோம், எங்க போச்சு காணோம். No discipline in your financial management. வாழ்க்கையில பரிசுத்தம் இல்லை, நல்லொழுக்கம் இல்லை. பொருளாதாரத்துக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, ஆலயத்துக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, விமான நிலையத்துக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, ரயில் நிலையத்துக்கு என்று சில ஒழுக்கங்கள் இருக்கிறது, பேருந்துக்குள்ளே போகிறதுக்கு சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. அதே போல தான் வீட்டில் இருக்கிறதுக்கு சில ஒழுக்கங்கள் இருக்கிறது. நான் சொல்றது உங்கள் சொந்த வீட்டில் உங்கள் குடும்பத்தோடு கூட வாழ்றதுக்கு சில ஒழுக்கங்கள் வேதம் நிர்பந்திக்கிறது, எதிர்பார்க்கிறது. அதற்குள்ளே வரலனாக்கா குடும்பத்தில் என்னாலும் சண்டை தான். இதுக்குன்னு சில தீர்க்க தரிசனம் எழுப்பாங்க, உனக்கு அவன் மந்திரம் பண்ணிட்டான், இவன் மந்திரம் பண்ணிட்டான். ஒன்றும் இல்லை, ரெண்டகம் பண்ணுறது பிலிசீனத்துக்கு ஒப்பான காரியம். உண்மை இருக்காது.
வாழ்க்கையில உண்மை இருக்காது இவங்க கிட்டலாம். எங்கேயோ இவங்க வீக்காக இருக்காங்க. அதனால தான் மூணாவது மனுஷனுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. இது இன்னும் வீக் ஆயிடும் வாழ்க்கை. அந்த பிச்சை எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு போயிடுச்சா இளையகுமாரனுடைய வாழ்க்கை? வேசிகள் இடத்துல எல்லா பணமும் முன்னமே போயிடுச்சா? தாய் இருந்தா சொல்லியிருப்பா, பிள்ளை கொடுக்காதனா சொல்லியிருப்பா, பிள்ளையை வீட்டை விட்டு அனுப்பாதையாவது சொல்லி பார்த்துருப்பா. அந்த தாய்க்கு தெரியும் பிள்ளைக்கு பசிக்குமாவது நினைச்சிருப்பா. தகப்பனுக்கு இல்லைன்றது தான் வருத்தம். தகப்பனுடைய அன்பு வேற, தகப்பனுடைய நிர்வாகம் வேற, தகப்பனுடைய கிரியைகள் வேற. பரிசுத்தாவேக தாய்க்கு தெரியும் தம்முடைய பிள்ளையினுடைய பலவீனம் என்ன என்று. அதனால்தான் வாக்கு கடங்காத பெருமூச்சோடு ஆவியான் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். பூலோகத்துக்குரிய தாய் இல்லாது இருக்கிற பிள்ளைகள் இருந்தா கூட சொல்றேன் என்ன மாதிரி. ஆனா ஆவிக்குரிய தாய் ஆகிய அந்த தகப்பன் தாய் போல தேற்றுகிற அந்த பரிசுத்தாவியான நம்மோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆவிக்குரிய பசி இருக்க விட மாட்டார் ஆவியானவர். ஆவிக்குரிய பசியை இருக்க விடாது இருக்கிற பொழுது ஆவிக்குரிய தாகம் நமக்கு இருக்கணும். அந்த ஆவிக்குரிய பசியை கர்த்தர் அடுத்து அடக்கிற பொழுது அந்த ஆவிக்குரிய சத்ரு சத்துவங்கள் நம்ம என்ன செய்யும் என்று கேட்டா நம்முடைய வாழ்க்கையில பலன் கொள்ள செய்யும். இப்ப பாருங்க, அந்த சங்கீத புஸ்தகத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திரு, அப்பொழுது வழியை கைக்கொள், பூமியை சுதந்திரிப்பதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். இந்த இடத்துல எப்படி ஐயா இது சாத்தியமாகும்? கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பரஸ்பரம். ஆமா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பரஸ்பரம் தான். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ஈசாக்கு என்ற தேவ மனுஷன் பதினாறு வயசு சிலுவையில படுத்து, அதாவது சிலுவை சுமந்ததுக்கு ஒப்பாக அந்த சர்வங்க தகன பலியா இருந்ததெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா ஒரு காலகட்டம் வருது, ஒரு பொல்லாத போராட்டம் நடந்த சூழ்நிலை. பொருளாதாரம் வந்த உடனே தாம் தூம்னு சொல்லிட்டு சாமான் சட்டியை தூக்கி போட்டு உடைக்கிறது, கோபமான வார்த்தைகள் அள்ளி வீசுகிறது மனைவி மேல, அல்லது மனைவிக்கு புருஷன் கொடுக்கிற பணத்தின் மீது ஒரு அதிருப்தி வருகிற பொழுது, தேவைகள் அதிகரிக்கிற பொழுது புருஷனை நொந்து கொள்ளுது, அவன் வீட்டாரன் நொந்து கொள்ளுது, அவன் உடன்பிறப்புல நொந்து கொள்ளுகிறது, அவனை இவனன் திட்டுறது, இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கிற காரியங்க. இது என்ன செய்யணும், மேல மேல உங்களை வறுமைக்குள்ள நடத்தும். உங்க சமாதானத்துல வறுமை வந்துடும், சந்தோஷத்துல வறுமை வந்துடும். ஆமா, இந்த காசை வச்சு யார் யார் குடும்பம் நடத்துவாங்கிட்ட? அந்த மாதிரி சொல்லுவான், எங்க போறோமோ நீ கிளம்பி போ அப்படின்ட்டு பேசுற பேச்சா இது? இது ஒரு டைம் அப்படியே நடந்துரும் சில சமயத்துல. இஷ்டம் தான் வாழ், கஷ்டம்தான் போய் நேரு. ஆ போய் நேருன்னு அந்த சூழ்நிலை போக வச்சிடும். சிலரை உயிரோடே போயிடுவாங்க, சில பேர் செத்தும் போயிடுவாங்க. தெரியாத பேசாதீங்க, வாயின் வார்த்தைகள்னால நீங்க திருப்தி ஆவீங்க. வறுமை ஒரு பக்கம் இருக்குது, பற்றாக்குறை, பொருளாதாரம் அது ஒரு அது ஒரு சப்ஜெக்ட், அது தனியாக இருக்குது. இருக்கிற இல்லறத்தை ஏன் ஏன் நாசம் பண்ணிக்கிற? அது இல்லாமல் இது பெட்ரோல் இல்லாமல் வண்டி ஓடாதுன்றது அந்த வெங்காயம் எல்லாம் உங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஒன்று மிஸ் இன்வெஸ்ட் ராங் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், மிஸ் மேட்சாக இருக்கும், ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் சரியாக இருக்காது. அப்படி இல்லைன்னா நண்பர்களுடைய கூட்டாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், நட்பு, இந்த நட்பு உங்களை நஞ்சான நட்பு, அதெல்லாம் துன்மார்க்குடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழியில் நிற்கிறது, பரியாசக்கார உட்கார இடத்துல உட்காருகிறது, இதெல்லாம் உங்களுக்கு பற்றாக்குறையின் வழியில நடத்திரும். வேதத்தை முத தூக்கி எரிஞ்சிரும்.
இந்த நட்புகள் இருந்தால் நீங்கள் எங்கே வேதத்தை தியானிக்கிறது, படிக்கிறது? மொதல் வேத புஸ்தகம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அப்படியே தான் புதுசாக இருக்கும் புஸ்தகம், அப்படியே தெரிஞ்சுக்கலாம் பிள்ளையாண்டான் எப்படி படிக்கிறான். கர்த்தர் அப்படி தானே பார்ப்பார் நம்மளை, பிள்ளைகளாக பார்க்கறனால சொல்கிறேன் இந்த வார்த்தை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, ஈசாக்கு இப்படி தான் பொருளாதார நிர்பந்தத்தில் போன பொழுது கூட மனைவியை நொந்து கொள்ளவில்லை, அந்த அம்மாவும் யாரும் நொந்து கொள்ளவில்லை. மிகப்பெரிய வளமையான குடும்பத்தில் வல்ல வளமை நிறைந்த ஒரு பின்னணியில் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அந்த பெற்றோர்களுடைய சார்ந்தும் வாழல, சேர்ந்தும் வாழல, ஆபத்து காலத்தை சகோதரனுடைய வீட்டுக்கும் போகல. அந்த அம்மா இந்த மனுஷனு போய் அம்மா வீட்டில் தான் வாங்கின்னு வாணும்னு சொல்லலை. இதெல்லாம் வந்து அடிப்படை அஸ்திவார கற்கள் குடும்ப சமாதானத்துக்கு. பொருளாதாரம் என்பது ஒரு பகுதி தான். மாறாக விளையாடுறதுக்கு இந்த மனுஷன் போயிட்டா ரெண்டு வாலிப பிள்ளைகள், வளர்ந்த பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறாங்க. இது எங்கேயாவது நடக்குமையா இந்த கூத்துன்ற அளவுக்கு இருக்கு இன்னைக்கு நாட்டு நடப்பு. சிலதான் தங்கி கொண்டிருப்பாங்க, வீட்டில் வாழ மாட்டாங்க. இது உண்மை. பொருளாதார பிரச்சனை அப்படி தலைக்கு மேலே போயிடுச்சு. இப்போ இது ஒன்று தான் கேட்குதான்ற அளவுக்கு ஆகிடும். ஆனால் வேதம் சொல்லுகிற வழிகளை நான் போதிக்கிறேன். இவர்கள் உடைய அன்பும் பரஸ்பரமும் சமாதானம் சந்தோஷமும் ராஜா வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ராஜாவின் கண்களிலே தயவு வருகிறது. நீங்கள் போய் அங்கங்கே சிபாரிசுக்குள்ள நிற்க வேண்டியதில்லை. மனைவி நேரத்தில் நல்லிணக்கம் பாராட்டினாலே போதும், உன்னை தேடிக்கொண்டு அரசாங்கத்திலிருந்து நன்மைகள் வரும். இந்த மாதத்தில் தீர்க்க தரிசனம். அரசாங்கத்திலிருந்து உனக்கு நன்மை வரணும்னா ஒழுங்கா உங்க வீட்டு அம்மாவோட ஒழுங்கா இருங்க. இல்லைன்னா அரசாங்கத்திலேருந்து போலீஸ்காரன் வருவான் வீட்டுக்கு. ஒன்று இப்படி இல்லைன்னா அப்படி எதிர்மறையாக செயல்படும். இல்லைன்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கடைசியில பார்த்தா அபிமெலேக்கு இந்த பெண் அதை எப்படியோ கொத்தி கொண்டு போன நினைத்த ஒரு பாம்பு போல இருந்தான் மனுஷன். அவன் பயந்துட்டான், தேவ பயம் வந்துடுச்சு. நீங்கள் உங்கள் வீட்டு அம்மா, நீங்கள் உங்கள் மனைவியோடு கூட உத்தம வாழ்க்கை வாழ்கிற பொழுது உங்களை சுற்றிலும் ஒரு சாட்சி தேவ பயம் உண்டாகும். நான் வட இந்தியா போறேன், நான் இந்த ஊருக்கு போறேன், அந்த ஊருக்கு போறேன் ஊழியத்துக்குன்னு சொல்லி வீட்டை அட்டூழியம் பண்றதுக்கு விட்டுட்டு கிளம்பிடாதீங்க. வீட்டுக்குள்ளே நமக்கு ஊழியம் இருக்குது. இந்த நாளிலே இதை புரிந்து கொள்ளுங்க. விளையாட்டில் வாழ்க்கை என்பது ஒரு முறை ஆழ்ந்த திருமணம் நல்ல திருமணம். இந்த மறுமணம் வேற பேச்சுக்குள்ளே போயிடாதீங்க. கடைசியில விதை எங்கேருந்து வருதுன்னே தெரில. ராஜா அவனுக்கு தயவு பாராட்டுறான். விதை யார் கொடுக்கறது? கர்த்தர் கொடுக்கிறார். புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் விதைக்கிறவனுக்கு விதையும் அருள் செய்கிற தேவன் நம் தேவன். விதை விதை மட்டும் இல்லை, விதை வேத வசனத்தை குறிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல நிலத்திலே விதைக்க செய்கிற ஞானத்தை கர்த்தர் தருகிறார். ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தாறு பனிரெண்டு. என்ன, தேவன் அவனை ஆசீர்வதித்தான், நூறு மடங்கு பலன் அடைந்தான். அதே வருடத்தில் அடுத்த வருஷத்துல ஆசீர்வாதத்தெல்லாம் எதிர்பார்க்கிற ஜனங்க இந்த வருஷத்துல நீங்க பெறணும்னாக்கா ஒரு ரகசியத்தை நான் சொல்லித்தரேன். வீட்டார் இடத்துல கொஞ்சம் நல்லா நடந்து கொள்ளுங்க, சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க. படையவனெல்லாம் ஒழிந்து போயினேன். மச்சானால நமக்கு ரெண்டு மச்சான் இருப்பான், ரெண்டு மச்சினி இருக்கும், ஒரு மாமியார் வீட்டு ஜனம் இருக்கும், ரெண்டு இரு தரத்தாருக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த படுபாவிங்களாலே குடும்ப சமாதானம் கேட்டுற அளவுக்கு நிறைய பொருளாதாரத்தில் இழுத்து விட்டுருவாங்க நம்மளை எங்கேயாவது.
அண்ணன் தானே நீ, தம்பி தானே நீ, அக்கா தானே நீ, தங்கச்சி தானே நீன்னு. யார் வாழ்க்கை குறித்து யாரும் கவலைப்பட மாட்டாங்க இந்த கடைசி நாட்களில். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை காத்துக்கொள்ளணும், பாதுகாத்துக்கொள்ளணும். செய்யறதுக்கு வேணா நல்லா மனைவி வீட்டில் கலந்து ஆலோசனை செய்யணும், கணவன் வீட்டில் கலந்து ஆலோசனை செய்யணும். அப்படி ஏதாவது செய்யறதா இருந்தா எது செய்தாலும் எப்போ திரும்பி வரும்னு கேட்டு செய்யுங்க. திரும்பி வராது, திரும்பி வரவே வராதுனாக்கா செய்யாதீங்கன்னு சொல்ல, அது திரும்பி வராதுனாவது சொல்லிட்டு செய்யுங்க. இல்லைன்னா அந்த பத்து கன்னிகைகள் அழகாக சொன்னாங்க பாருங்க, நீ போய் காசு காரத்தில் வாங்கிக்கொள், வருகை சமீபத்திருக்கிறது, வந்தா மணவாளன் வர நேரம் வந்துச்சு, நாங்கள் கிளம்பி போகிறோம், எங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட தான் என்ன இருக்குதே, எனக்கும் கொல்லா பத்தாது போவோம், உங்களுக்கும் பத்தாத போவோம், நீங்கள் காசு காரத்தில் போய் வாங்கிக்கோங்க. காசு காரத்தில் அவன் போனோன்னு மணவாளன் வந்துடுவான். அந்த ஈர வெங்காயெல்லாம் அவங்களுக்கு தெரியணும், நமக்கு தெரியக்கூடாது. வருகைக்குரிய சத்தியம் தான். என்னையா இது, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுன்னு சொன்னீங்களேன்னு கொடுங்க. என்ன கொடுக்கணுமோ அது கொடுங்க, எது கொடுக்கக்கூடாதோ அது கொடுக்காதீங்க. தருணத்துக்கு ஏற்றபடி சொல்கிறேன். சில சமயம் பணம் உதவாது. பணம் கொடுத்தாலும் திருப்பி கொடுத்தாலும் உங்களுக்கு அது தேவையும் படாது. அது ஒரு கா ஒரு பருவம், ஒரு காலம் அது. நீங்கள் என்ன பணத்தை விட என்ன முக்கியம்? ஒரு ஒரு தருணத்துக்கு ஒன்று ஒன்று தேவை. ஒரு காலத்தில் பணம் வச்சு தாங்க ஆக்சிஜன் கிடைக்கல. ஒரு பணம் போவோம், ஐம்பது பேர் பின்னாடி போனாங்கன்னு. இதே பூலோகத்தில் ஐம்பது பணம் போச்சு, அஞ்சு பேர் கூட போகிறதுக்கு பயந்தான். போனது எல்லாம் அரசு சுகாதார ஊழியர்கள் தான் போனாங்க. பாவம், என்ன வீடு கட்டினேன், வாசல் கட்டினேன். சில பேர் இந்த அன்பு பாரா பயம், அந்த கொரோனாவை பார்த்து வந்துட்டான்னு சொல்லி பயந்து ஜனங்க எடுத்து தீண்டாமையை காட்டிலும் மிகப்பெரிய ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. அவனை பார்த்தோன்னே எல்லாம் ஓடி ஓடி ஆரம்பிச்சாங்க. வயோதிக ஒரு வியாபாரியை, ஒரு பெரிய தொழிலதிபரான மனுஷன், அவன் பார்த்தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த சனியங்களுக்கெல்லாம் சமைச்சோம், சம்பாதிச்சோம், எல்லாம் செஞ்சோம், கொரோனா வந்துச்சுன்னு சொன்னது தான் எல்லாம் எஸ்கேப்பு. தாத்தான்ற பேரனும் காணும், தகப்பன், மகன், மருமக, மனைவி, இதில் வேற இவருக்கு கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் வேற. கடைசியில் பார்த்தா வீட்டுக்கு போய் தூக்கு போட்டு சொத்து சேர்த்துட்டான். கொரோனாக்காக இல்லை, அன்பற்ற ஜனங்களிட்டு இவ்வளோ நாள் நான் குப்பை கொட்டிட்டேன் ஐயா. எழுபத்தைந்து ஆண்டுகள் நான் ஒரு மிருகங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு சந்தர்ப்பாதிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம். தேவனை அறியாதவன் போய் சேர்ந்துட்டான். அப்படி இருக்குது இன்றைக்கு உலகம். வீட்டார் இடத்துல நீங்க பகைக்கிற பொழுது கடைசி வரைக்கும் வருகிறது இந்த வீடு தான், வீட்டார் தான். கர்த்தர் வருகிறார் இல்லைன்னு சொல்ல.